இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். யமதர்மராஜன் ஒரு முறை பூமிக்கு வந்தபோது அழகான ஒரு பெண்ணிடம் தன் மனதை பறிகொடுத்தார். அவள் மானிட பெண். அவளை மணந்து சில காலமாவது வாழ வேண்டும் என்ற ஆசை அவருக்கு வந்துவிட்டது. அந்த மானிட பெண்ணை மணந்து அழகான ஆண் பிள்ளைக்கு தகப்பனும் ஆனார் யமதர்மராஜன். அவர் மணந்த பெண் மிகவும் நல்லவள். நாளாக நாளாக யமனுக்கு அந்த மானிட பெண் மீது ஒரு சலிப்பு தட்டியது. மேல் உலகம் போய் தப்பிவிடலாம் என்று நினைக்க ஆரம்பித்தார். ஆனால் பிள்ளை மேல் இருந்த பாசத்தால் மகனை நிர்கதியாக விட்டுவிட்டு போக மனம் வரவில்லை. இந்த நினைப்பிலேயே தத்தளித்து கொண்டிருந்தார். மகன் கொஞ்சம் வளர்ந்ததும் மகனிடமே பேசினார். மகனே, நீ சிறந்த வைத்தியனாக வேண்டும். மரண தருவாயில் இருப்பவரை கூட நீ காப்பாற்ற முடியும். எப்படி தெரியுமா? ஒருவர் மரணம் அடைவதாக இருந்தால் நான் அங்கு இருப்பேன். உனக்கு மட்டும்தான் கண்ணுக்கு தெரிவேன். நான் அங்கு இருந்தால் நீ வைத்தியம் செய்யாதே. நீ வைத்தியம் செய்து அவர் இறந்து போனால் உன் புகழ் குறையும். எனவே யாருக்கு வைத்தியம் செய்தாலும் நான் அங்கு இல்லை என்றால் தைரியமாக மருந்து கொடு. அவன் பிழைத்து எழுந்து கொள்வான். அதனால் உன் புகழ் மேலும் மேலும் உயரும் என்றார். யமதர்மராஜன் மனைவியிடம் சொல்லிக் கொள்ளாமல் மகனை அழைத்து கட்டி தழுவி கண்ணீர் விட்டு அங்கிருந்து சென்று விட்டார். மகன் ஒரு மருத்துவனானான். அவன் வைத்தியம் செய்தால் எப்படிப்பட்டவனும் பிழைத்து கொண்டான். ஒருவர் கூட சாகவில்லை. எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். யாருக்காவது வைத்தியம் செய்ய போகும்போது எதிரில் அப்பாவை பார்த்து விட்டால் கும்பிட்டு விட்டு வெளியே வந்து விடுவான். இந்த வைத்தியர் கைவிட்டால் பிறகு மரணம்தான் என்று ஊரே புகழ்ந்தது. சிறிது காலம் கழித்து அந்த நாட்டு அரசனின் மகள் நோய்வாய்ப்பட்டாள். யார் வைத்தியம் பார்த்தும் பலனில்லை. இவனை அழைத்தார்கள். என் மகளை காப்பாற்றினால் அவளையே உனக்கு மனைவியாக தருவேன், மேலும் ராஜ்யத்தையும் தருகிறேன் என்றார் அந்த ராஜா. அவன் படுத்திருக்கும் அறைக்குள் போன வைத்தியனுக்கு அதிர்ச்சி. உள்ளே யமன் நின்று கொண்டிருந்தார். வைத்தியம் செய்தால் பிழைக்க மாட்டாள், ஆனால் பிழைத்து விட்டால் அழகான அந்த ராஜகுமாரி ராஜ்யம் எல்லாம் கிடைக்கும். இடைஞ்சலாக அப்பா குறுக்கே நிற்கிறார். எப்படி அவரை விரட்டுவது? பளிச்சென்று ஒரு யோசனை. வாசல் பக்கம் பார்த்து கத்தினான். அம்மா அம்மா, அப்பா உள்ளே இருக்கிறார். ரொம்ப நாள் அப்பாவை காணும் காணும் என்று தேடினாயே, இங்கேதான் இருக்கிறார் என்று அலறினான். அவ்வளவுதான், துண்டை காணும் துணியை காணும் என யமதர்மன் ஓட்டமாக ஓடிவிட்டான். கட்டியது யமனாக இருந்தாலும் இல்லை எவனாயிருந்தாலும் பொண்டாட்டிக்கு பயந்துதான் ஆக வேண்டும். மனைவி அமைவதெல்லாம் அந்த இறைவன் கொடுத்த வரம். நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.